அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம பிச்சாவரத்துலேருந்து வரும்போது லஞ்சு சாப்பிட்டாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா வீடியோ ஸ்டார்டிங்கில் ஒரு பாட்டி வெளியே நிறுத்துனாங்க பார்த்தீங்களா? இந்த மாதிரி நிறையா இடம் இந்த பிச்சாவரத்துலேருந்து வெளியே வரும்போது நிறுத்துவாங்க. நிறுத்தி இங்கே சாப்பிட்டுப்பாங்க. அங்கே வீட்டு சாப்பாடு நிறையா சொல்லுவாங்க. அதே மாதிரி நிறைய கடையில் நிறுத்துவாங்க. நாங்கள் ஒரு கடைக்கு போய் சாப்பிட்டோம். அந்த கடையை வந்து எப்படி இருந்ததுன்னு உங்களுக்கு சொல்ல போகிறோம். அதை பற்றி தான் சின்ன வீடியோங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த கடையில் நிறுத்துனாங்க பார்த்தீங்கன்னா, அந்த கடைக்கு முன்னாடி ஒரு சின்ன கடை ஒன்று இருக்குது. வீடு மாதிரி தான் இருக்கும் எல்லா கடையும். அதில் ஒரு கடையில் போய் நாங்கள் சாப்பிட்டோம். அந்த கடை தாங்க இது. நல்லா பாருங்கள், சின்ன சின்ன கடையாக தான் இருக்கும். ஆனால் வீட்டுக்கு முன்னாடி ஷெட்டு போட்டு கடையாக வச்சுருக்காங்க. இதே மாதிரி நிறைய கடை தான் பக்கத்து பக்கத்தில் இருக்கும். உள்ளே போட்டிங்கன்னா வெஜ்ஜு நான்வெஜ் ரெண்டுமே இருக்குது. நான் வெஜ்ஜு சாப்பிட்டேன், என் ஃப்ரெண்டு வந்து நான்வெஜ் சாப்பிட்டான். வெஜ்ஜு பார்த்தீங்கன்னா ஒரு டீசெண்டான ரெண்டு குழம்பு தான், ரெண்டு வகையான குழம்புகள். காரக்குழம்பு இருக்காங்க. அதுக்கப்புறம் சாம்பார், ரசம், இந்த மாதிரி மோர் வகைகள் இருக்கும். அப்பளம், ரெண்டு சைடிஷ் தராங்க. வெஜிடேரியன் இவ்வளோ தாங்க. நான்வெஜ் பார்த்திங்கன்னா எல்லா விதமான பிரியாணி இருக்குது. அதாவது பக்கத்தில் கடல் இருக்கிறதுனால, அதேமாதிரி அந்த ஆறு ஓடுறதுனால மீன்லாம் நிறைய கிடைக்குது. அதனால் வந்து சீ ஃபுட்லாம் நிறைய இங்கே கிடைக்கும். நல்லாயிருக்கு. அதேமாதிரி ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மிங்க. நான் வந்து ஒரு மீல் சாப்பிட்டேன். ஃப்ரெண்டு வந்து ஒரு பிரியாணி சாப்பிட்டான். அது 60 ரூபா, இது 60 ரூபா.